எந்த ஏப்பா, கால் எட்டல மாப்பிள்ளைக்கு.
13 புள்ளி, சிக்கல் 7 புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாட்டத்தை தொடர்ந்து கூரியூர் இந்திரா நகர் ரெடியா இருங்கண்ணே.
ஏன்டா அப்புறம் அடிக்கிற மாதிரி போறிய?
Only 1 point. Right side 1 point Sikkal. ஆஹா அண்ணா, வண்டி அப்படி ஓரத்தில் கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து கமிட்டி கொண்டு வந்துருங்கண்ணே. பஸ் வரும் நானே, அடிக்கடி பஸ் வரும். கமிட்டி இப்படி பின்னாடி ஓரத்தில் கொண்டு வந்துருங்க. Only 1.
ஏறா, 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 ஏறா. ஏய், என்னப்பா? அவர் ஏன் கொடுக்க வேண்டிய ஏன் புலம்புறாரு? தயங்குறாப்புல, யோசிக்கிறாரு.
ஒரு புள்ளி சிக்கல்.
ஷூ போட்டாதான் வெற்றி பெறாடுகள.
Bonus point.
சரி, புண்டாரா. ஏறா, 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 புடி, ஒழுங்கா புடி.
சூப்பர் டேக்கல் இங்கே 2 புள்ளிகள், சிக்கலுக்கு 2 புள்ளிகள். பரமக்குடி 2 புள்ளிகள், சிக்கல் 2 புள்ளிகள். கங்கை கொண்டான் மணி, கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு மணி, கங்கை கொண்ட சோழபுரம் சியான் மணி. தம்பி உன் ஃப்ரெண்ட் அங்க எங்கே போனா தெரியுமா? கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆகுது. சிக்கல் 11, Paramakudi 17. Third raid Paramakudi, third raid. Second raid, second raid. Last 4 minutes of play. What a last 4 minutes. Third raid, Sikkal third raid. Paramakudi third raid, sorry. வெயில்ல கொஞ்சம் மண்டை குழம்பிருச்சு.
மனசு போடியா.
ரைட் அவுட். ஒரு புள்ளி சிக்கல். சிக்கல் தேர்ட் ரைட் தம்பி வாங்க. Sikkal third raid.
அதான் கொடுத்துருக்கலாம் போனஸ் சேப்புக்கிறாங்க. எட எட எடு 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 எடு, விட்டுறாத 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 விட்டுறாத.
Super tackle 2 point. Official time out. கடைசி 3 நிமிடம்.
சிக்கல் 12, பரமக்குடி 19.
பாயிண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க டக்குன்னு. இன்னொரு அடுத்த பாயிண்ட் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதான் வச்சே ஆடணும். வாசல் டைம் இல்லை. இல்லை, சேடா, என்னடா லூசு.
Raid safe only 1 point. Sikkal 13, Paramakudi 19. 6 புள்ளி முன்னிலையில் சிக்கல். கடைசி ஆட்டம்.
எடுத்துரு, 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 எடுத்துரு.
Super tackle 2 point Paramakudi. Paramakudi third raid.
போன செய்ய பண்றாரு.
Raid out.
எடுப்பா, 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 எடுத்து விட்டுறாத, விட்டுறாத.
Super tackle 2 point. மீண்டும் 2 புள்ளி பரமக்குடி அணியினருக்கு. லாஸ்ட் 1 மினிட். இவ்வாட்டம் கடைசி ஒரு நிமிடம். கௌரி, கையை கொண்டு கௌரி. இவ்வாட்டத்தில் பரமக்குடி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆனா வாங்கண்ணே, கூரியூர் இந்திரா நகர் வாங்க. அதனைத் தொடர்ந்து கௌதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ மரப்பாலம் ரெடியா இருங்க.